வணக்கம், என் பேர் காவியா. எனக்கு சிந்தாமணி. எங்கள் அண்ணன் பேர் குருக்காளி. எங்கள் அண்ணனுக்கு வயிறு வலி அதிகாலையில் வந்ததுனால கண்ணா மருத்துவமனைக்கு வந்தோம். வந்த இடத்துல ஸ்கேன் பண்ணி பார்க்க சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எங்கள் அண்ணனுக்கு குடல்வால் பிரச்சனை இருந்துச்சு. உடனே வெளியில இருந்து சார் வந்து ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க. உடனே பண்ணிட்டாங்க. இப்போ நல்லா இருக்கான் எங்கள் அண்ணன். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுதோம். பண்ண இடத்துல சிஸ்டர்ஸு, ஸ்டாஃப் எல்லாருமே நல்லா எங்கள் அண்ணனை பார்த்துக்கிட்டாங்க.
என் பேர் குருகாளி. நான் வந்து சிந்தாமணிலேருந்து பேசுகிறேன். எனக்கு அன்றைக்கி அதிகாலையில் வயிறு வலி பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் ஸ்ரீ கண்ணா மருத்துவமனைக்கு வந்தேன். வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்கிற எனக்கு பயங்கர வலியாக இருந்துச்சு. வலியாக இருக்குன்னு ஸ்கேன் போட்டு பார்த்தாங்க. ஸ்கேன் போட்டு பார்க்கையில குடல்வால் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. குடல்வால் பிரச்சனை இருக்குன்னு சொன்னோடனே பிரகாஷ் கண்ணா சார் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன உடனே வெளியிருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வர சொல்லி உடனே அன்றைக்கி உடனே தாமதம் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணி முடிச்சு நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அது மாதிரி ஸ்ரீ கண்ணா மருத்துவமனையில் உள்ள duty doctor, doctors, nurse, staff எல்லாமே நல்லபடியாக நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ எனக்கு உடம்பு எல்லாம் நல்லபடியாக இருக்குது, ஹெல்த்தாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லபடியாக எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணி நான் வீட்டுக்கு போகிறேன். ரொம்ப நன்றி.